கரையோர மாவட்டம் என்று வந்த பொழுது நான் பார்ப்பேன், ஒவ்வொரு தேர்தல் வந்தால் அல்லது ஒரு இக்கட்டான காலங்கள் வந்தால் முஸ்லீம் காங்கிரசுடைய முக்கியமானவர்கள் சொல்லுவார்கள், கரையோர மாவட்டம் எங்களுக்கு வேண்டும். அப்போ கரையோர மாவட்டம் என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. யாழ்ப்பாணத்திலேயே கிளிநொச்சியை பிரித்து தனி மாவட்டமாக ஆக்கினார்கள். அதே போலதான் அதாவது சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற அம்பாறையிலே இன்று கச்சேரி இருக்கிறது, சிங்களவர் அரசாங்க அதிபராக இருக்கிறார். 3 பெரிய தொகுதிகள் இருக்கிறது, முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக கொண்ட தொகுதி, நிலப்பரப்பு இருக்கிறது. தங்களுக்கு ஒரு பரிபாலனம், அதாவது நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு மாவட்டத்தை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். இந்த விடயத்தை அடைந்து கொள்ள வேண்டிய தார்மீக பொறுப்பு, கடமை முஸ்லிம் காங்கிரசுக்கு இருக்கிறது. காரணம், இந்த முறை கூட 3 ஆசனங்களை முஸ்லிம் காங்கிரசுக்கு அம்பாறை முஸ்லிம்கள் கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் புதிதாக போனோம், எங்களை அங்கீகரித்தார்கள். 32,000 33,000 வாக்கை தந்தார்கள். ஒரு ஆசனத்தை கூட நாங்கள் பெற முடியவில்லை சில ஆயிரம் வாக்குகளால், அல்லது எங்களுக்கு நடந்த அநியாயத்தால், அல்லது எங்களுக்கு செய்த சதியால், தேர்தல் வாக்கெடுப்பு கணக்கெடுக்கின்ற இடத்திலே செய்த அநியாயத்தால் அதை எங்களால் அடைந்து கொள்ள முடியவில்லை. தேர்தல் முடிந்ததோடு ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஒரு அறிக்கை விட்டார். அம்பாறை மாவட்டத்தின் பஸ்ஸின் சாரதியும் நாமே, நடத்துனரும் நாமே. ஏனென்றால் 3 எம்பியும் எங்களுக்கு தான் இருக்கிறது. அதாவுல்லாம் வீட்டை போயிட்டார், ரிஷாட் பதியுதீன் தோத்து விட்டார் என்று சொன்னார். எனவே அவ்வாறு பெருமை பேசுகின்றவர்கள் இந்த கரையோர மாவட்டத்தை கடந்த 15 வருஷம் பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்கள் மௌத்தாகி இந்த கட்சி சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய கையிலே நான் சொன்ன முழு பலத்தோடு இத்தனை வாக்கு வங்கியோடு கொடுக்கப்பட்டது. ஆனால் இதை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தேர்தல் காலங்களிலே அறிக்கை விட்டார்களே ஒழிய எந்த ஒரு காத்திரமான நடவடிக்கையும் செய்யவில்லை. எனவே என்னிடத்திலே ஊடகவியலாளர்கள் வந்து கேட்டார்கள், அம்பாறையில் உங்களை போன்ற அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பிலே கேட்டார்கள், ஏன் நீங்கள் கரையோர மாவட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடாது? நான் சொன்னேன், ஒரு ஆசனத்தை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அம்பாறை மக்கள் ஒன்றுபட்டு எங்களுக்கு 2 ஆசனம் கிடைக்குமாக இருந்தால் அந்த கரையோர மாவட்டத்தை பிரகடனப்படுத்தும் வரை நான் அமைச்சர் பதவியிலே அமரமாட்டேன் என்று சொன்னேன். ஒரு ஆசனம் கூட எனக்கு கிடைக்கவில்லை. சாரதியும் அவரே, சாரதியும் முஸ்லிம் காங்கிரஸை நடத்துனரும் முஸ்லிம் காங்கிரஸ் என்று சொல்லுகிறார்கள். இன்று போய் நான் அமைச்சர் பதவியிலே நான் சொன்ன வாக்குறுதி என்ன, ஏன் நான் அதை சொல்றேன் என்று சொன்னால், அம்பாறை முஸ்லிம்களுடைய அங்கீகாரம் எனக்கு கிடைத்திருக்கிறது. அம்பாறை மாவட்ட மக்கள் என்னுடைய கருத்தை அங்கீகரித்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களை சொல்லுகின்ற பொழுது அதற்கு மக்கள் ஆணை கொடுக்கிறார்கள், அதை ஜனாதிபதி நடைமுறைப்படுத்துகிறார், பிரதமர் நடைமுறைப்படுத்துகிறார். தேர்தலிலே நாங்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு நான் வெற்றி பெற்றால், மக்கள் ஆணை தந்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அல்லது அதற்காகத்தான் அந்த மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே வாக்களித்தார்கள், ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. எனவே சாரதியும் நடத்துனரும் சகோதரர் ரவுஃப் ஹக்கீமுடைய பகுதியில் இருப்பதனால் நானாக போய் அதை பெற்றுக்கொள்வது என்பது அது ஒரு இலகுவானது ஒன்று அல்ல. என்றாலும் இன்ஷா அல்லாஹ் அந்த விடயத்துடைய நியாயத்தன்மையை சிங்கள சமூகத்துக்கு நாங்கள் சொல்ல இருக்கிறோம். தலதா மாளிகையிலே போய் நாங்கள் பேச இருக்கிறோம். அதே போல் கோட்டை விகாரையிலே நாங்கள் போய் அவருக்கு வழங்கப்படுத்தினோம்.
கரையோர மாவட்டம் என்பது ஒரு சிங்கள மக்கள் மத்தியிலே தேர்தல் காலங்களிலே சொல்லப்பட்டது. முஸ்லீம் காங்கிரஸ் மைந்தவிடத்திலே கேட்ட பொழுது ஒரு தனி ராஜ்யத்தை கேட்க, அப்படி அல்ல என்பதை நியாயங்களை விளங்கப்படுத்தி நான் சொன்னேன், உங்களுடைய யூனிட் போடுகிறேன் என்று.
இல்லை, நிர்வாகம்
MIM Moideen தலைமையில் அந்த ரிசர்ச் யூனிட் டாக்டர் அசீஸ் போன்றவர் இருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது ஒர்க் பண்ண தொடங்கிவிட்டோம். கரையோர மாவட்டம் மட்டுமல்ல, சாய்ந்தமருது நகர சபை, தோப்பூரிலே தனியான பிரதேச சபை, மூதூருக்கு ஒரு நகர சபை, தமிழ் மக்களுக்கு ஈச்சலம்பட்டிலே பிரதேச சபை, முசலியிலே மறிச்சு கட்டிக்கின்ற ஒரு பிரதேச சபை, ஒட்டு சுட்டானிலே புதுக்குடியிருப்பை ரெண்டாக பிரித்து நகரசபை, மாந்தையையும் மடுவையும் ரெண்டாக பிரித்து ரெண்டு பிரதேச சபை.
எல்லாரும்
அதே போல் நாங்கள் நிறைய சம்மாந்துறையை நாங்கள் நகர சபையாக அல்லது மாநகர சபையாக மாற்றுவதை பற்றி யோசிக்கிறோம். அதே போல் உங்களுடைய பொத்துவிலை கூட நாங்கள் மிக நொந்து போயிருக்கின்ற அந்த பொத்துவிலை எவ்வாறு முன்னேற்றுவது, நேற்று கூட நான் பொத்துவிலை சேர்ந்த சகோதரர்கள் எங்களிடத்தில் வந்தார்கள். அவர்களை அழைத்து கொண்டு போய் சதகத் ஹாஜியார் உங்களுக்கு தெரியும், SSP Majeed, இன்னும் அந்த பொத்துவிலே SLP ஆர்கனைசராக இருக்கின்றவர் மஜீத், எங்கள் எல்லோரும் என்னிடத்தில் இதை பற்றி கதைத்தார்கள். அங்குள்ள படித்த கல்விமான்கள் வந்தார்கள், முனாஸ்தி லோயர், அதே போல் சில பேர்கள் எனக்கு மறந்துவிட்டது. எல்லோரும் இதை பற்றி சொன்னார்கள். என்ன ஹெட்டோயா திட்டம், அதற்கு 4000 மில்லியன் பணம் தேவை.
ஹெட்ஓயா.
அதை நான் நேற்று அமைச்சர் பட்ஜெட் முடிந்தோன்னு அவரை அழைத்து கொண்டு போய் பொத்துவில் மக்களை கொண்டு போய் இந்த 18,000 ஏக்கர் வெள்ளாமை காணி செய்கை பண்ணப்பட முடியும் இந்த பொத்துவில் காணியை இந்த ஹெட்டோயா திட்டம் வந்தால். ஹெட்டோயா திட்டத்தை பற்றி நேற்று நான் விஜிதமுனி சொய்சாவோடு பேசுகின்ற பொழுது உங்களுடைய பொத்துவிலை சேர்ந்த நிறைய மக்கள் வந்திருந்தார்கள், கல்விமான்கள், நல்ல அறிவுள்ளவர்கள். அவர்கள் சொன்னார், 98 கோடி ரூபாய் ஒவ்வொரு வருடமும் பொத்துவில் மக்களுக்கு லாபமாக கிடைக்க இருக்கும். 13,000 ஹெக்டேர், அதாவது 18,000 ஏக்கர் காணிகள் வெள்ளாமை செய்யப்படும். அதில் 13,000 ஏக்கர் முஸ்லீம்களுக்கும் 5,000 ஏக்கர் மற்றவர்களுக்கும் உரிய காணி. எனவே இந்த 18,000 ஏக்கர் காணி வெள்ளாமை செய்கின்ற பொழுது 98 கோடி ரூபாய் வருஷம் வரப்போகிறது. இதனூடாக நீர், அதே போல் பல பல பாதைகள், பல வகையான அபிவிருத்திகள் வர இருக்கிறது. எனவே அதை அமைச்சர் சொன்னார், மொனராகலையிலே இந்த திட்டம் வந்தால் மொனராகலைக்கு பெரிய பாதிப்பு இருக்கிறது. அதனால் நான் தான் பல வருடங்களுக்கு முன்னர் அன்வர் இஸ்மாயில் உயிரோடு இருக்கின்ற பொழுது கொண்டு வந்த பொழுது நான் தான் அதை எதிர்த்தேன் என்று சொன்னார். நான் அவரிடத்திலே சொன்னேன், இன்று அன்வர் இஸ்மாயில் மறைந்து விட்டார். அவர் ஆரம்பித்த அந்த திட்டத்தை நீங்கள் எதிர்த்தவர், இன்று நீங்கள் அமைச்சராக இருக்கிறீர்கள். நீங்கள் நடுநிலைமையாக இருந்து இதை பார்க்க வேண்டும், மொனராகலையை பொத்துவில் என்று பார்க்கக்கூடாது என்று அவருக்கு சொன்ன பொழுது அவர் சொன்னார், வருகின்ற 23ஆம் தேதி, நாளை அல்லது நாளை மறுநாள், நாளை அல்லது 26ஆம் தேதி நினைக்கிறேன், டைரியில் இருக்கிறது, என்னையும் அழைத்தார். ஜனாதிபதியோடு போய் பேசுவோம் வாருங்கள், 4000 மில்லியன் பணம் தேவை என்று சொன்னார். நான் சொன்னேன், 4000 மில்லியன் பணத்தை நான் ஒரு நாட்டோடு பேசியிருக்கிறேன், அந்த பணத்தை எடுத்து தருகிறேன், நீங்கள் அனுமதியை தாருங்கள் என்று அவர் நேற்று மிகவும் சந்தோஷத்தோடு சொல்லுகிறேன். அவர் முதலிலே அந்த எதிர்த்தவர் அனுமதி தந்துவிட்டார். ஜனாதிபதியோடு பேசுவதற்கு இன்னும் ஒரு சில தினங்களிலே நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இவ்வாறு தான் இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஆம், நான்.